அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை முறையை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். துல்ஹஜ்ஜி மாதம் பிறை பத்தாம் நாளுக்கு ஹஜ்ஜி பெருநாள் தொழுகை தொழுது வருவார்கள். ஹஜ்ஜி பெருநாள் தொழுகையை அரபி மொழி ஈதுல் அல்கா என்று சொல்வார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலாவுக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு இரண்டு ரக்காயத்தை தொழுவது வாஜிப் ஆகும். ஹஜ்ஜி பெருநாள் தொழுகைக்கு பிறகு குத்பா ஓத வேண்டும். குத்துஃபாவை ஓதும்போது காது தாழ்த்தி கேட்பது வாஜிப் ஆகும். குத்துஃபாவை ஓதும் போது பேசுவதோ அங்குமிங்கும் திரும்புவதோ கூடாது. பெருநாள் நாட்களில் குளித்து தன்னிடமுள்ள நல்ல ஆடைகளை அணிந்து மணம் பூசி மன மகிழ்ச்சியுடன் பெருநாள் தொழுகைக்கு செல்ல வேண்டும். தொழுகைக்கு செல்லும் போது ஒரு பாதையிலும் தொழுதுவிட்டு திரும்பி வரும் பொழுது வேறொரு பாதையிலும் வருவதால் தவாபு அதிகம். தொழுகைக்கு செல்லும் பொழுது தக்பீர் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இதனுடைய பொருள் விளக்கம் என்னன்னா, அல்லாஹு மிக பெரியவன், அல்லாஹு மிக பெரியவன், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை, அல்லாஹு மிக பெரியவன், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியவை. இப்போ தொழுகைக்கு முன் நிற்கும்போது நியத்து செய்ய வேண்டும். ஹஜ் பெருநாள் தொழுகை இரண்டு ரக்காயத்தை அதிகமான ஆறு தக்பீர்களுடன் இந்த இமாமை பின்பற்றி கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹுக்காக தொழுகிறேன், அல்லாஹு அக்பர் என்று சொல்லி இமாமுடன் சேர்ந்து நியத்து செய்து தக்பீர் கெட்டியவுடன் தனா ஓத வேண்டும். பிறகு இரண்டு தடவை கைகளை காது வரை உயர்த்தி தொங்கவிட வேண்டும். மூன்றாவது தடவை கைகளை காது வரை உயர்த்தி கையை கட்டிக்கொள்ள வேண்டும். கைகளை காது வரை உயர்த்தும் போது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டே கைகளை தொங்கவிட வேண்டும். பிறகு முதல் ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திகா ஏதேனும் துணை சூரா ஓத வேண்டும். பிறகு அல்லாஹு அக்பர் என்று சொல்லி ருக்குவுக்கு செல்ல வேண்டும். பிறகு பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும். பிறகு சஜதாக்கு செல்ல வேண்டும். பிறகு பழைய நிலைமைக்கு திரும்ப வேண்டும். திரும்பவும் சஜதாவுக்கு செல்ல வேண்டும். பிறகு இரண்டாவது ரக்காயத்தில் சூரத்துல் ஃபாத்திகாவும் ஏதேனும் துணை சூறாவும் ஓத வேண்டும். ருக்குவுக்கு போவதற்கு முன்பு மூன்று தடவை கைகளை காது வரை உயர்த்தி கீழே தொங்கவிட வேண்டும். நான்காவது தடவை தக்பீர் சொல்லி ருக்குவுக்கு செல்ல வேண்டும்.
இரண்டாவது ரக்காயத்தில் சஜதா செய்து பிறகு பழைய நிலைமைக்கு திரும்பி அத்தஹியாத்து ஓத வேண்டும். அத்தஹியாத்து ஓதும்போது அஷ்ஹது அன்ன லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு ஓதும்போது இந்த பெருவிரலை இந்த மாதிரி நீட்ட வேண்டும். அத்தஹியாத்து ஓதிய பிறகு சலாம் கொடுக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லி வலது பக்கம் திரும்பவும். பிறகு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லி இடது பக்கமும் திரும்பவும். பிறகு துவா செய்யவும். துவா செய்த பிறகு மூன்று தடவை தக்பீரை ஓத வேண்டும். இரண்டு ரக்காயத்தை தொழுது முடித்த பிறகு குர்பானி கொடுக்க ஆரம்பிக்கலாம். வாங்க எல்லாரும் சேர்ந்து பக்ரீத் பண்டிகையை கொண்டாடிட்டு குர்பானி கொடுக்க எல்லாரும் தயாராகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.